அல்லு அர்ஜுன் கைது பற்றி நம்ம பேசுவதற்கு முன்னாடி நம்ம இந்தியாவினுடைய சட்டத்தை கொஞ்சம் பேசுவோம். இந்தியாவின் சட்டம் அனைவருக்கும் சமமானது. நீ யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரபலமாக இருந்தாலும் சரி, அடித்தட்டு மக்களாக இருந்தாலும் சரி, ஒரே சட்டம் தான். இப்போது புஷ்பா டூ திரைப்படத்திற்கு ப்ரீமியம் ஷோ ஹைதராபாத்தில் சந்தியா தேட்டரில் போடுறாங்க. சரியா? முதல் காட்சி. இந்த முதல் காட்சிக்கு அந்த படத்தோட கதாநாயகன் அல்லு அர்ஜுன் வர்றதா போலீஸ் ஸ்டேஷனில் அப்ளை பண்ணுறாரு. நான் வந்து அந்த படத்துக்கு ப்ரீமியம் ஷோ பார்க்குறதுக்கு வரணும் ஹைதராபாத்துக்கு, நீங்கள் வந்து அனுமதி கொடுக்கணும் அப்படின்ட்டு காவல்துறை கிட்ட அனுமதி கேட்குறாரு. அனுமதி கேட்கும்போது காவல்துறை தரப்பில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நீங்கள் வந்து வராதிங்க, கூட்டம் அதிகமாகி போயிடும், கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது, இதனால் வந்து அசம்பாவித சம்பவங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க காவல்துறை தரப்பில். இதை வந்து அல்லு அர்ஜுன் பொருட்படுத்தவில்லை. மாறாக அல்லு அர்ஜுன் என்ன பண்ணிட்டாரு, டிசம்பர் நாலாம் தேதி அவர் திட்டமிட்டது போல் காவல்துறை பேச்சு கேட்காம நாலாம் தேதி வந்திருக்கார் படம் பார்க்குறதுக்கு ஹைதராபாத்து சந்தியா தேட்டருக்கு. வந்தவர் சைலண்ட்டாக காரில் போயிருந்தால் பிரச்சனை கம்மியாக வந்திருக்கும், குறைவு, பிரச்சனை வர்றதுக்கு குறைவு. சைலண்ட்டாக உட்காந்து உள்ளே போயிட்டு படம் பார்த்துட்டு போயிருக்கலாம். அதையும் அவர் செய்யலை. என்ன பண்ணிட்டாரு, வந்தவர் காரோட டாப்பை கழட்டிட்டு மேலே ரசிகர்களை பார்த்து கையாட்டியிருக்கார். கையாட்டும் போது தான் பிரச்சனை வந்து பெருசாக உருவெடுக்குது. தூரமாக இருக்கிறவங்களாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அல்லு அர்ஜுன் வந்துட்டார், அந்த படத்தோட கதாநாயகன், அவர் நேரில் பார்க்கணும் அப்படின்ட்டு கூட்டத்தில் முண்டி அடிக்கும்போது தான் இங்கே பிரச்சனையை பெருசாக உருவாகுது. அந்த கூட்ட நெரிச்சலில் சிக்கி தான் ரேவதி என்கின்ற பெண்மணி இறந்துட்டாங்க. இப்போ அந்த ரேவதியோட பையன் வந்து இறக்குற மாதிரி கோமா ஸ்டேஜில் இருக்கார் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அப்போ இறந்த பின்னாடி, அந்த பெண் இறந்த பின்னாடி காவல்துறை சொல்லுது, ஐயா அல்லு அர்ஜுன், நீங்கள் வந்து தயவு செஞ்சு திரும்பி போயிருங்க, ஏன்னா இங்கே முதல்ல ஒரு அசம்பாவிதம் ஆகி போச்சு, நீங்கள் வந்து திரும்பி போயிருங்க, மேலும் அசம்பாவித சம்பவங்கள் நடக்கக்கூடாது, அதை தடுக்கணும் அப்படின்னு காவல்துறை, ஹைதராபாத் காவல்துறை சொல்லுது. மாறாக அல்லு அர்ஜுன் அதையும் கேட்கல. நான் வந்து படத்தை பார்த்துட்டு தான் போவேன் அப்படின்ட்டு பிடிவாதமாக இருக்கார். ஒரு நடிகன், நீங்கள் சிறந்த நடிகன், அதை வந்து நான் மறுக்க முடியாது. அந்த படத்தில் நடித்தது நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எப்படி நடிச்சிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு சினிமா ஷாட்டு, ஒரு ஒரு காட்சியும் எடுக்கும்போது இயக்குனர் அங்கே பார்ப்பார் எப்படி நடிச்சிருக்கீங்க அப்படின்ட்டு.
நடிகர்கள் எப்படி எப்படிலாம் பண்ணியிருக்காங்க, இருக்கிறவங்களாம் கரெக்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்களா அப்படின்ட்டு கரெக்டாக பார்ப்பார் மானிட்டரில். அது பார்த்துட்டு சரியாக இருந்தால் மட்டும்தான் அந்த காட்சிகளை வந்து ஓகே செய்வார் இயக்குனர், செலக்ட் பண்ணுவார். அப்படி பார்த்து பார்த்து செஞ்சது தான் புஷ்பா படம். இயக்குனருக்கு தெரியும் நீங்கள் சரியாக தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. அதை வந்து நீங்கள் திரையில பார்த்து பெருமை அடையணும் அப்படின்றதுக்காக போயிருக்கீங்க. அது மட்டும் நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது. காவல்துறை சொல்லுதில்ல, நீங்கள் போங்க, ஒரு இறப்பு ஏற்படுது, ஒரு அசம்பாவிதம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லுதில்ல, நீங்கள் ஏன் போகல அப்படின்றதான் நாம் முன்வைக்கின்ற ஒரு கேள்வி. அவர் போயிருந்தாருன்னா அந்த இறப்போட இது முடிஞ்சிருக்கும், பிரச்சனை முடிஞ்சிருக்கும் அதோட. ஆனால் மாறாக அவர் போகல. நான் படத்தை பார்த்துட்டு தான் போவேன் அப்படின்னு அடம் பிடிச்சதுனால காவல்துறைக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு சங்கடத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்துது. இதை மையப்படுத்தி தான் அவர் மேலே ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது, அல்லு அர்ஜுன் மேலே. அல்லு அர்ஜுன் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டு எப்போ அவர் ஒரு நாள் போயிட்டு சிறையில் இருந்துட்டு வெளியே வந்துட்டார். இப்போது தெலுங்கானா முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் அதை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு நடிகன் ஒரு இறப்பு ஏற்பட்ட பின்னாடியும் காரு டாப்பை கழட்டிட்டு ரோடு ஷோ காட்டுறதுல ஆர்வம் காட்டுறாரு அப்படின்னா அவர் எப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். உண்மையாகவே சில விஷயங்களில் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியை நாம் பாராட்டியே ஆகணும். இப்போ நாட்டில் பெரும்பாலும் நடக்கிறது என்ன அப்படின்னா, அடித்தட்டு மக்கள் பாதிக்கப்படும் போது விஐபிகள் பக்கமாக தான் ஒரு விஐபி நிற்பான். இது இன்னைக்கு நம்ம நாட்டில் இருக்கின்ற ஒரு நடைமுறை. இப்போ ஒரு விஐபி பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னா ஒரு விஐபி பக்கம் வந்து பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட விஐபி பக்கம் இன்னொரு விஐபி நிற்பான். அடித்தட்டு மக்கள் பக்கம் நிற்க மாட்டாங்க பெரும்பாலும். அவன் ஒரு என்ன சொல்கிறது, அவன் பஞ்ச பரதேசி, அவன் ஒரு ஏழை பையன், கூலி பையன், அவன் பக்கம் போய் நிற்கிறதா அப்படின்ற மாதிரி பல பேர் நிற்க மாட்டாங்க. இந்த விஐபி பக்கம் தான் வந்து நீதி நியாயம் எல்லாமே பேசுவாங்க. மாறாக தெலுங்கானா முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் அல்லு அர்ஜுன் பக்கம் நிற்காம இந்த பாதிக்கப்பட்ட பெண்மணி ரேவதி பக்கம் நின்று நியாயம் பேசுகிறார். இதுக்கு அவருக்கு நான் ஒரு ராயல் சல்யூட் அடிக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போது அல்லு அர்ஜுன் சிறையிலிருந்து போயிட்டார் வீட்டுக்கு. போன பின்னாடி சினிமா பிரபலங்களே வந்து அவர் ஒன்றா கூடி ஆறுதல் சொல்லியிருக்காங்க. யாருக்கு? அல்லு அர்ஜுனுக்கு. அதுக்கு வந்து அவர் கேள்வி கேட்டிருக்காரு ரேவந்த் ரெட்டி அவர்கள். அவருக்கு என்ன கண்ணு போயிடுச்சா, கால் போயிடுச்சா, என்ன போயிடுச்சு அவர் பார்க்க போகிறீங்க, அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணியை யாருமே போய் பார்க்கல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அப்படின்னா அல்லு அர்ஜுனை பார்க்கறதுக்கு அவருக்கு என்ன போயிடுச்சு, நல்லா தானே இருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை அவர் முன்னு வச்சுருந்தார். ஸோ மீண்டும் நான் சொல்கிறேன், நீதி நியாயம் அப்படிங்கிறது, சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவானது. அல்லு அர்ஜுன் இந்த போலீஸ் சொன்ன வார்த்தைகளை கேட்டு அதுபடி நடந்திருந்தா, அந்த ஹைதராபாத் தேட்டருக்கு போகாமல் இருந்திருந்தா நிச்சயமாக வந்து அந்த ரேவதி என்ற பெண்மணி இறந்திருக்க மாட்டாங்க. அல்லு அர்ஜுன் மேல் எந்த ஒரு தவறும் வந்திருக்காது. காவல்துறை பேச்சு கேட்காம ஹைதராபாத் சந்தியா தேட்டருக்கு போய் படம் பார்த்ததால தான் அங்கே ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு இன்றைக்கி அர் அல்லு அர்ஜுன் மேலே ஒரு கைது நடவடிக்கை ஏற்படுத்தியிருக்காங்க காவல்துறை. இதுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா அல்லு அர்ஜுனே தான் காரணம். இப்போது அல்லு அர்ஜுன் விடுங்க, இப்போ ஒரு அடித்தட்டு மனிதன் யாராவது ஒரு ஆள் காவல்துறை அந்த இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மீறியும் போனால் ஒரு அடித்தட்டு மனிதனுடைய நிலைமை என்ன அப்படின்றத நினச்சி பாருங்க. நாம் நாம் சொல்கிறது இப்போது காவல்துறை சொல்கிற பேச்சு கேட்காம நாம் போனால் காவல்துறை நம்மளை என்ன பண்ணும் அப்படின்றத ஒரு ஒரு அடித்தட்டு மனிதனும் நினச்சி பார்க்கணும். ஆனால் அல்லு அர்ஜுன் ஒரு சினிமா பிரபலம் அப்படின்றதுக்காக அவரை வந்து மரியாதையாகவே நடத்தியிருக்காங்க, மரியாதையாக தான் நடத்தியிருக்காங்க. அதில் எந்த மாற்று கருத்து இருக்க முடியாது. அவரை வந்து இழுத்துட்டு போகல, எதுவும் அவமானகரமாக எதுவும் செய்யலை. டீசெண்டாக தான் கூப்பிட்டு போனாங்க, டீசெண்டாக தான் விட்டுருக்காங்க, ஜாமீனில் விட்டுருக்காங்க. வழக்கு வந்து நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் இந்திய அரசியல் சட்டத்தின் முன் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்கணும், தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும். அல்லு அர்ஜுன் கைது ஒரு சரியான நடவடிக்கை.